நீ ஊஞ்சலில் ஆடினால் உன்னை தாங்கும் ஊஞ்சலாக மாறுவேன். நீ மரமானால் உன்னை தீண்டும் தென்றலாக மாறுவேன். நீ நோயாக இருந்தால் நான் நோயாளியாக மாறிடுவேன். நீ நாயாக இருந்தால் உன்னை கட்டும் சங்கிலியாவேன். இத்தனை மாற்றமும் தந்து என் உயிரும் நீயாய் ஆனாய் பெண்ணே. என் உடலில் ஒளிந்திருந்தாய், தேடி தேடி பார்த்தேன், என் இதயத்தில் கண்டுபிடித்தேன். என் உயிரே நீதானென்று உணர்ந்து கொண்டேன் என் உயிர் தேவதையே. இரு விழிகளில் கலந்து விட்டாய், என் உயிரில் நிலைத்து விட்டாய். வாழும் வரை உன்னோடுதான் வாழ்ந்திடுவேன். சாகும் வரை உன் கண்களை பார்த்தவுடன் உயிர் துறப்பேன். ஓடோடி வந்துவிடு, என் உயிரில் கலந்துவிடு, வா என் தேவதையே.